ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காட்டுக்குள்ளே, அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது இரண்டு காட்டுக்கும் சென்ட்ரலாக ஒரு ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஞ்சரான ரோடுன்னு சொல்லலாம். அந்த ரோடில் வந்து நம்ம ட்ராவல் பண்ண தான் நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், இந்த ஊர்லேயும் அந்த சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த காட்டு பகுதியிலையும் இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதாவது மேபி இந்த ரயில்வே ஸ்டேஷன் பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மக மறக்காமல் அப்படியே கமெண்ட்ஸில் கமெண்ட் போட்டு விடுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் பேர் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வழியில் வந்து நிறையா ரயில் வந்து போகிறதெல்லாம் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி நானும் இதில் வீடியோலாம் போட்டிருப்பேன். அப்படி ஒன்று தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கும்போது வேலைலாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி பாருங்கள், இது ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வளைவு. அதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கார்காரன் எவ்வளோ அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ டிம்மே பண்ண மாட்டேங்கிறான். அப்படியே பவர்ஃபுல்லாக அடிக்கிறான், அந்த எது கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. எப்படி சொல்கிறது, வளைவு பாருங்க, பெண்டாக இருக்கு பாருங்க. அது சொல்கிறது அந்த பின்னுக்கு ஷேப்பில், அதாவது யூ ஷேப்பில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண்டு சொல்லலாம். ஆனால் இன்னும் நெருங்க போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வச்சுக்கோங்க. அந்த த்ரில்லிங்கான ஒரு ரோடு பயணம். அதை பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பயணம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கோயில். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கல் வடிவில் உருவாக்கப்பட்ட கோயில். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ரயில்வே ட்ராக், அதாவது இங்கே உள்ள அந்த ரயில்வே ட்ராக் ஆரம்பிக்கும் போது அந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த அதாவது அந்த ரயில்வே ட்ராக்ல வந்து வேலை செய்யும் போது வெடி வச்சு அந்த வெடி கல் வந்து மேலே அங்கே போய் தெரிக்க சொல்றேன்னா விழுந்திருக்கு. அந்த என்னடா அந்த கல் விழுந்திருக்கு அப்படின்ட்டு அங்கே போய் நிறையா மக்கள், அந்த வேலை செஞ்ச மக்கள்லாம் பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த நிறையா அந்த செடி அந்த கொடியெல்லாம் நிறையா அதெல்லாம் மூடி இருக்குது போல். அதெல்லாம் இது பண்ணி பார்த்தா அப்போ பார்த்தா அந்த சொல்கிறதுனா அந்த சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்லலாம். அது இன்றைக்கும் கூட மிகப்பெரிய ஒரு கோயில் சொல்லலாம். அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில், அது இந்த வில்லேஜில், அதாவது இந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான கோயில் சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கர்நாடகாவில் இருந்தும் சரி, ஒசூர்லேருந்தும் சரி, நிறையா மக்கள் அங்கே வந்து அந்த கோயிலுக்கு வந்து சிறப்பாக ஒரு பூஜை செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னதானம் அன்னதானம் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை டைமு, அப்புறம் அந்த சனிக்கிழமை டைமு, நம்ம ஆடி மாதம் பாருங்கள், இன்னும் ஆடி மாதத்துக்கு அடுத்த மாதம் நினைக்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பக்தர்கள் அவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அங்கே வருவாங்க. கூட்டம் வந்து அலைமோதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேஞ்சரான ஒரு ரோடு, அதாவது மர்மமான ஒரு ரோட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், அந்த மேகங்கள் பார்க்கும்போதும் சரி எப்படி பாருங்க, பார்க்கறதுக்கு வேலையோட த்ரில்லிங்காக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, ஒரு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட், அதாவது இந்த மாதிரி ஒரு ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, அந்த இந்த ஒரு கல் முன்னாடி ஒரு வண்டி கூட நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பாருங்க பெண்டு பாருங்க, ஒரு டேஞ்சர் ரோடு சொல்லலாம். அதுக்கு அடுத்த உடனே இப்படி போன உடனே இன்னொரு பெண்டு பாருங்க. அதாவது இங்கே வண்டி ஸ்பீடாக போகிறது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேஞ்சர் தான் சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழி டேஞ்சரு. வண்டி எது நம்ம சைடில் நம்ம ஸ்பீடாக வந்தோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. எங்கேயாவது இல்லைனா வண்டியில தான் விடணும், இல்லைன்னா எங்கேயாவது மாதிரி பாறை அந்த மாதிரி கல் தான் மோதணும், இல்லைன்னா நிறைய அந்த முள் செடிகள் தான் மோதணும். அப்படி வரணும்னு வச்சுக்கோங்க, வண்டியோட டேஞ்சர் நமக்கு தான் சேஃப்டி சேஃப்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்ணு கண்ணுக்கு வர பூச்சி வேறு விழுந்துட்டே வருது மக்களே. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பூச்சி தொல்லை வேறு தாங்க முடியதில்லை. கண்ணுக்கே விழுந்தா அது வேறு கண்ணு வேறு எரிச்சல் கிளம்பிக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ டேஞ்சர் பாருங்க, அந்த ரோடே தெரியல பாருங்க, அந்த அளவுக்கு அந்த செடிகள்லாம் மறைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நைட் டைமில் வண்டி ட்ராவல் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பயம். அதாவது சொல்கிறது கோஸ்ட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க இருக்கு அப்படின்ட்டு. நைட்டில் யாரும் ட்ராவல் பண்ணுறதில்ல. ஒரு பத்து மணிக்கு மேலெல்லாம் அங்கே அதிகமாக வண்டி போக்குவரத்தே கிடையாது. பகல் டைம் மட்டும் தான் இங்கே நிறைய பேர் வண்டி வாகனங்கள் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நைட்டு பாருங்கள், இப்போ வர இங்கே ஒரு வண்டி கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட மணி ஒரு ஆறு ஏழு மணி ஆக போகுது. கண்ணுக்கு பாருங்க ஒரு வண்டி கூட தென்படலை. அப்படி பாருங்க டேஞ்சரான ரோடு பாருங்க. சமீபத்தில் சமீபத்தில் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதாவது மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டு. ரெண்டு பசங்க அப்படியே ஸ்பாட் அவுட்டு. அந்த ஒரு பாதை எப்படி சொல்ல ஒரு மோசமான ஒரு வளைவு. அந்த வளைவு தான் இதுக்கு இத்தனை பாருங்க. இந்த ரைட்டு பாருங்க, டிம் பண்ணா பாருங்க, பக்கம் வந்து டிம் பண்ணுறான். இந்த மாதிரி எல்லாம் வாகனம் ஓட்டுறவங்க அடுத்தவங்களுக்கு அவங்க எப்படி வருவாங்கன்னு அதுவும் பார்க்கறதில்ல, அவங்க சேஃப்டியும் அவங்க பார்க்கறதில்ல. என்னன்னு தெரியல. இந்த பக்கம் லாரி மேக்சிமம் வராதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு தெரியல பாருங்க, சரக்கு வண்டியில அந்த பக்கம் வந்துட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம அந்த கோயில் பக்கம் வந்துட்டோம். ஏன்னா அந்த கோயில் பாருங்க, இதுதான் அந்த கோயில். கியூ பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் நிச்சிருக்கோம், லாஸ்ட் வரைக்கும் டென்ட்டு நிச்சிருக்கோம். இது ஒரு ஃபேமஸான கோயில் சொல்லலாம். உங்களுடைய கும்மிடிக்கு ஏதாவது உங்களுடைய மனசுல ஏதாவது தொழில் ஏதாவது அப்படி இப்படி ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம் அப்படின்னா இங்கே நீங்கள் மறக்காம வரலாம். மேலே பாருங்க, ஆடு பாருங்க எப்படி நிச்சிருக்கு பாருங்க. அங்க பாருங்க, இந்த மலை மேலே பாருங்க, அழகாக கல் மலை படுத்துருக்கு. இங்கே பாருங்க, இதுதாங்க அந்த கோயில் பார்த்துக்கோங்க. இதுதான் ஆஞ்சநேயர் கோயில். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, வேற ஆஞ்சநேயர் கோயில் இது. இந்த அதாவது சொல்கிறேன், இந்த வளைவுக்கு அந்த பக்கம் தான் அதாவது சொல்கிறேன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன் அந்த ஆக்சிடென்ட் ஆன பகுதி. மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டுங்க.
Spot out. ஆனால் யார் மேலே தப்புன்னு சொல்ல முடியல. அந்த உடைய பதிவு வந்து நான் எதுன்னு சொல்கிறேன், இன்ஸ்டாவில் வந்து போட்டிருப்பேன், அப்லோட் பண்ணியிருப்பேன், மறக்காமல் அது பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அது அந்த வண்டி மேலே ஒரு டிப்பர் தான் அது ஆக்சிடென்ட் ஆனது. அது மேலே கேஸ் போட்டாங்களா இல்லை அதுக்கான இது நெக்ஸ்ட் என்னன்னு தெரியல. ஆனால் பட்டு பாருங்க, ஒரு டேஞ்சரான வழியை பாருங்க. பாருங்க, இந்த வண்டி வரதே தெரியல. இந்த மேட்டில் அப்படியே பாருங்க, அப்படியே யூ ஷேப்பில் பாருங்க, அப்படியே இந்த பெண்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த காட்டு பகுதியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கே ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா நைட் டைமில் யாருமே இல்லை, நடமாட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வண்டி தான் போச்சு. அந்த வண்டியிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எதுவும் காருக்காக தான் போனாங்க, டூ வீலர் மேக்ஸிமம் எதுவும் போயிடல. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா மரம் செடிகள் எல்லாம் சூழ்ந்துருக்குது. அது இல்லாமல் நம்ம நைட் டைமில் ஒரு எந்த நேரத்தில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு ட்ராவல் பண்ணும் போது ஒரு நமக்குள்ளே ஒரு நெகட்டிவ், அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி, அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது நடக்குமா, ஏதாவது சம்டைம் இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதை பார்த்தோன்னே நானே கருக்குன்னு கொஞ்சம் பயந்துட்டேன். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ நேரத்துக்கு வந்து அங்கே தனியாக நிச்சிருந்தது ஒரு பொண்ணு. அதை வீடியோ நம்மள எடுக்க முடியல. எதுக்காக போய் நிச்சிட்டு இருக்காங்க தனியாக, அதாவது அன்டைமில் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டில், அது ஒரு மணி ஏழு மணிக்கு மேலே மக்களை எங்கே தான் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடம் இதுதான். அது ஒரு மிக மாதிரி கொடூரம். அந்த அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த வளைவு தான் மிகப்பெரிய ஒரு மோசமான வளைவு அது. யாராவது திட்டுறாங்க போல. அந்த ஒரு வேளை அந்த பொண்ணு தான் திட்டும் போல நினைக்கிறேன். அதாவது தனியா காட்டுல நிச்சிருக்கு பாருங்க, ஒண்டியா நிச்சிருக்கு. இங்க பாருங்க, காரை ஓட்டிட்டு போனா கத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் பண்ண நினைக்கிறேன். தொண்டை வர கரகரங்குது, என்ன ரீசனே தெரியல, பேச முடியல டக்குன்னு. இங்க பாருங்க புளிய மரம் பாருங்க, இது பாக்குறதுக்கு ஒரு பயமா இருக்கு பாருங்க எப்பா. ஆனா இது டிராவல் பண்றேன்னா ரொம்ப ரிஸ்க் தாங்க.
பாருங்க, இந்த மாதிரி வண்டியை குறுக்கால் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. எங்கே வந்து பாருங்க, பா இந்த லேடிஸ்லாம் எப்படி தான் வண்டி ஓட்டி தனியாக போகிறாங்கன்னு தெரியல. அங்கே பாருங்க, நீங்கள் போயின்னு போய் பார்த்தீங்களான்னு தெரியல வீடியோவில். ஆனால் பட்டு பயங்கர ரிஸ்க்குங்க. ஆனால் எப்படி தான் ஆனால் ஓட்டி நைட் டைமில் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். எப்படியாவது இந்த காட்டுக்குள்ளே கடந்துட்டு போயிடணும் அப்படி அந்த பய உணர்வு அவங்களுக்குள்ள ஒரு இருந்துகிட்டே இருக்கும். எனக்கும் பாருங்க, இப்போ எப்படா நான் போய் அந்த என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அந்த காடை தாண்டிட்டுவோம் காடை தாடுவோம் அப்படின்ட்டு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கேள்விக்குறி எழுந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் நானும் வண்டி ஓடி தான் இருக்கேன், வண்டி போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ரொம்ப ஸ்பீடு போனாலேயும் டேஞ்சரு. அதனால் இப்போ தாங்க ஏதோ ஒரு ரெண்டு மூணு வண்டி நான் கண்ணில் பார்க்குறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது அங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாலஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வண்டியே கண்ணுக்கு தென்படல, எதுவுமே வண்டியே கிடையில கிடைக்கல கண்ணுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஏதோ வண்டி போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா தனித்தனியெல்லாம் போகலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு பேர் ஒட்டுக்கா சொல்லி வச்ச மாதிரி போயிட்டு தான் இருக்காங்க. அப்படியே இந்த காதலம் ஒட்டி உரசின்னு போகிறாங்க. அங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போகிறாங்க பார்த்தீங்களா. அதாவது ஒன் பை பின்னாடி, அதாவது ஒரு பத்து மீட்டர் இடைவெளியில் உள்ள பின்னாடி போகிறாங்க. இந்த இந்த த்ரில்லிங்கான பாதை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பாதை எப்படி சொல்கிறது, இந்த ஒரு வித்தியாசமான ஒரு ரோடு. இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? அங்கே பாருங்க, இந்த பொண்ணு தான் அங்கே நிச்சிட்டு இருந்தது. இந்த வண்டியில் போகுது இல்லைங்களா, இந்த பொண்ணு தான் தனியாக நிச்சிட்டு இருந்தது. முறுகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க என்ஃபீல்டில். அதுதான் அந்த காட்டில் ஒண்டியாக நிச்சிட்டு இருந்தது இவ்வளோ டைமுக்கு. என்ன ரீசன்னு தெரியல, என்னால் பேச முடியல, தொண்டை கர கர கறந்து.